பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை இருபத்தி நான்கு. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, அனுதினமும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நற்கருணை நாதரை தேடி வந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க நம்மையே நாம் அர்ப்பணித்து இருக்கின்றோம். அவர்தாமே இந்த நாளிலே உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு உங்களுடைய குழப்பங்களுக்கும் குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பாராக. தொடர்ந்து அவருடைய உதவியை நாடுங்கள். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு அவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபியுங்கள். உண்மையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவார். அன்பார்ந்தவர்களே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி செய்ய இன்னும் சில வழிகள் இருக்கின்றன. நாம் அநேக வார்த்தைகளை முறை கேட்டிருக்கின்றோம். உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று சில நேரங்களிலே நாம் தெரியாமல் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டோடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, என் தந்தையை கேட்டு என்னை என் வார்த்தையை கேட்டு என்னை நம்பியவரை நம்புவோரும் என் வா என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்ற இருக்கின்றது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை கேட்டு அவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் மீது விசுவாசம் கொண்டு தவறுகள் செய்யாதபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல வாழ நாம் தீர்மானித்து இந்த உலகத்திலே நாம் நடக்கும் பொழுது உண்மையிலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நம்முடைய ஆத்துமாவை வேலியடைத்து பாதுகாக்கின்றார். ஒரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது ஆத்துமாவை பாதுகாத்து விட்டார் என்றால் அதை நம்மிடம் இருந்து யாரும் கைப்பற்ற முடியாது. இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபமாவது அல்லது வேலையாவது உத்தி உத்தரிக்கிற ஸ்தல ஆத்துமாக்களுக்காக நாம் செய்து வர வேண்டும். நம்மால் அதிகம் செய்ய முடியாவிட்டாலும் விடாமல் நாள்தோறும் தவறாமல் அவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அநேக புனிதர்களும் புனிதைகளும் இவ்வாறு செய்து இருக்கிறார்கள். சிறிய சிறிய ஜெபங்களாக இருக்கலாம். ஒரு இறை வார்த்தையை எடுத்து அதை வாசித்து விட்டு அந்த வார்த்தையின் வழியாக நீங்கள் அவர்களுக்கு ஜெபித்தால் அந்த ஆத்துமாக்கள் அங்கிரு அங்கிருந்து மீட்பு பெறும். நீங்கள் நற்கருணை நாதரை உங்களுடைய உள்ளத்தில் உட்கொள்ளும் பொழுது திவ்ய பலியிலே பங்கு கொண்டு நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த சமயத்திலே நீங்கள் ஜெபியுங்கள். அப்பொழுதே உங்கள் கண் முன்பாக உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்வதை பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, சிறு ஜபங்கள் பலவற்றை மனப்பாடம் செய்து கொண்டு அவற்றை அடிக்கடி உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக சொல்லி வர வேண்டும். அவர்களுக்காக சொல்லப்படும் ஒவ்வொரு ஜபமும் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஏனென்றால் உத்தரிக்க ஸ்தலமும் மிகவும் கொடுமையானதாக இருக்கின்றது. அங்கு ஆத்துமாக்கள் வேதனை அடைந்து கொண்டு இருக்கின்றது. நடந்த ஒரு புதுமையை சொல்லி இந்த நாளிலும் கூட உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் என்னோடு இணைந்து ஜெபிக்கும் பொழுது உத்திரிக்க ஸ்தலத்தையே முழுவதுமாக காலி செய்ய முடியும் என்று புனித பியோ சுவாமி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜெபமாலையின் வழியாக இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் ஏதாவது அற்ப பாவங்களை செய்திருந்தால், இந்த உலகத்திலே இயேசுவை பற்றி அறிந்திருந்தும் அவர்கள் தவறு செய்து வாழ்ந்திருந்தால் அந்த வேதனை அந்த வேதனையை அவர்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தின் வழியாக அந்த ஆத்துமாவுக்கு கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, ஒரு சிறுவன் தன்னுடைய தந்தையினுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு சாட்சியாக புதுமையாக சொல்லி இருக்கின்றார். அந்த புதுமையானது, என் தந்தை பள்ளிக்கூடத்தில் கல்வி பயின்றது இல்லை, எட்டு வயதில் வேலைக்கு சென்றார், ஆடு மாடுகளை மேய்த்து வந்தார், பத்தொன்பதாவது வயதிலே திருமணம் செய்து கொண்டு ஒரு இடத்திலே குடியேறினார். அங்கு ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. கோயில் முப்பது மைல் தொலைவிலே இருந்தது. முப்பது மைல் எங்க என்று சொல்லும் பொழுது நாற்பது நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே அங்கு ஒரு கோயில் இருந்தது. இவர் என்னுடைய தந்தை கிறிஸ்தவர் கிடையாது, ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபட்டு கொண்டு இருந்தவர். ஆனால் அவர் அனுதினமும் ரேடியோவை வைத்துக் கொண்டு அதில் வரக்கூடிய அந்த வானொலிகளையும் இந்த செய்திகளையும் கேட்டுக்கொண்டு இருப்பார். ஒரு நாள் என்ன நடந்தது என்றால், ஒரு குருவானவருடைய திருப்பலியை அவர் பேசிய ஒரு வார்த்தை, அந்த திருப்பலியில் பேசிய அந்த பிரசங்கத்தை அவர்கள் பதிவு செய்து அதிலே ஒளிபரப்பினார்கள். அவர்கள் இதில் ஒளிபரப்பும் பொழுது அந்த குருவானவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் இறந்து போன ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபிக்கும்படியாக அந்த பிரசங்கம் இருந்ததாம். உடனடியாக அந்த தந்தையானவர் அந்த மகன், அந்த பையனுடைய தகப்பனானவர் அழகாக தன்னுடைய குடும்பத்தை ஒன்றாக கூட்டி, நான் உண்மையான ஒரு ஒரு ரிலிஜியனை, ஒரு கிறிஸ்தவத்தை நான் புரிந்து கொண்டேன், நாம் அனைவரும் அங்கு போய் ஜெபிப்போம், நாம் இப்பொழுதே முழங்கால் படியிட்டு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பவர் இருக்கின்றார், அவர்தான் உண்மையான தெய்வம், அவரிடம் இறந்த நம்முடைய குடும்பத்தில் இறந்து போனவர்களுக்காக ஜெபிப்போம், இதுவே மெய்யான சபை, இதில் நாம் சேரலாம் என்று சொல்லி அவர் ஜெபிக்கலானார். ஒரு முறை அவருக்கு அந்த கோயிலுக்கு போக வாய்ப்பு கிடைத்தது. தன்னுடைய குடும்பத்தோடு அங்கு சென்று ஞானஸ்தானம் பெற்று அங்கே இருந்து அவர் ஜெபிக்கலானார். அங்கு திருப்பலி, முதல் திருப்பலியே அவர் இறந்த ஆத்துமாக்களுக்காக ஒப்பு கொடுத்தாராம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். நீ என் பெயர் கிறிஸ்தவனாக இருந்தது போதும், இந்த நாட்களிலே நீ ஜெபிக்க ஆரம்பி என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் ஜெபிக்காமல் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. ஒருவேளை உங்களுடைய திறமையினால் நீங்கள் ஏதாவது காரியங்களை செய்து நல்ல வேலையில் இருக்கலாம், கையில் பணம் காசு இருக்கிறபடியினால் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால், நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது வீண் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனை படுகிறவர்களில் காவல் தூதர்களே, எங்கள் பொறுப்பில் விடப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா ஆத்துமாக்களுக்கும் இறை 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 ஆற்றலையும் இறை பாற்றலையும் இந்த பூமியில் நடைபெறும் திருப்பலிகள் அனைத்தையும் பிதாவுக்கு ஒப்பு கொடுப்போம் என்று சொல்லி நாம் அனைவரும் ஒப்புரவாகி நாம் ஜெபிப்போம். நம்மோடு இருக்கக்கூடிய காவல் தூதர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். அவர்களை பயன்படுத்த வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நினைக்கலாம், நான் இங்கு இருந்து வேளாங்கண்ணியில போய் தண்ணீர் வாங்கி கொடு குடித்து விட்டேன் என்றால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று. அவ்வாறு இருந்து என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு கடந்து வர எந்த ஒரு அர்த்தமும் இருந்து இருக்கிறா இருக்காது. எதற்காக அவர் சிலுவை மரணத்தை ஏறெடுக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எவ்வளவோ பேருக்கு கொடுக்கப்பட்டாலும் அவர்கள் பயன்படுத்தியது இல்லை. எவ்வளவோ புதுமைகளை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களை, கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிப்போம். அவர் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நம்முடைய ஜெபத்தின் வழியாக அழைத்து செல்வார். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
இந்த காலை பொழுதிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் வேதனையோடு இருக்கிறவர்கள் தேவைப்படுகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்களும் பெரிய பரிசுத்தவான் கிடையாது, பரிசுத்தவாள் கிடையாது. ஆனால் உமது வார்த்தைகளை கேட்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்த பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து எங்களையே நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் வேதனை படுகிறவர்களை உம்ம நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வான தூதர்களுடைய கரத்தில் கொடுத்து உம்மை நோக்கி செபிக்கின்றோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாயும் யார் யாரெல்லாம் உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி அறிந்து கொள்ள கனவுகளையும் காட்சிகளையும் கொடுப்பீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து விடுபட்ட ஆத்துமாக்களை அனுப்பி அவர்களோடு பேச வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதியும். அவர்கள் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே அவர்களுடைய இறுதி நாளிலே மோட்ச பாக்கியத்தை பெற்றுக் கொள்வார்களாக. வாழக்கூடிய நாட்களிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக திருப்பலியை நிறைவேற்றி அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.